ஜாக்கி சான் நடித்து வரும் எ லெஜண்ட் படத்துல என்ன ஏஐ மூலமாக யங் ஜாக்கி சானை கொண்டு வருவது? இங்கே கோலிவுட்டில் நாங்களே ஏஐ மூலம் கேப்டன் விஜயகாந்தையே கொண்டு வருகிறோம் என கோட் படத்தில் பெரிய சம்பவத்தையே செய்ய முடிவெடுத்திருக்கிறார் வெங்கட் பிரபு என பிரேமலதாவே உறுதிப்படுத்தியிருப்பது விஜய் ரசிகர்களை மட்டுமின்றி விஜயகாந்த் ரசிகர்களையும் உற்சாகத்தில் ஆழ்த்தி உள்ளது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தளபதி விஜய் மாதிரி ஒரு ஹீரோ கிடைத்தால் ஏலியன் படமே தாராளமாக எடுக்கலாம் என வெங்கட் பிரபு ஏற்கனவே பழைய பேட்டிகளில் கூறியிருந்த நிலையில், மாநாடு படத்தை பார்த்துவிட்டு வெங்கட் பிரபுக்கு இதேபோல வித்தியாசமான ஒரு படத்தை செய்வோம் என விஜய் வாய்ப்பு கொடுத்துள்ளார். விஜய் படம் சான்ஸ் கிடைத்ததும் அந்த படத்திற்கு the greatest of all time எனக்கு டைட்டில் வைத்தது முதல் பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என ரசிகர்களின் பேவரைட் நடிகர்களை களம் இறக்கியது வரை ஏகப்பட்ட சம்பவங்களை சத்தமில்லாமல் செய்து வருகிறார் வெங்கட் பிரபு. மூன்று கோடி வியூஸ். யுவன் சங்கர் ராஜா இசையில் விஜய் பாடிய கோட் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான விசில் போடு பாடல் ஒரே நாளில் அதிரடியாக முப்பது மில்லியன் வியூஸ் அள்ளி மிகப்பெரிய சாதனையை படைத்துள்ளது. அரபி குத்து பாடலின் இருபத்து நான்கு மணி நேரம் சாதனையை இந்த பாடல் முறியடித்து இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. மூன்று லெஜெண்ட் விஜய், பிரசாந்த் மற்றும் பிரபுதேவா என தொண்ணூறு இஸ் கிட்ஸின் மூன்று ஃபேவரைட்டான லெஜெண்டுகளை ஒன்றாக ஒரே பிரேமில் ஆடவைத்து மாஸ் காட்டிவிட்டார் வெங்கட் பிரபு. யுவன் சங்கர் ராஜாவின் இசை மற்றும் மதன் கார்கியின் பாடல் வரிகள் குறித்து ஏகப்பட்ட ட்ரோல்கள் கிளம்பினாலும் விஜய் ரசிகர்கள் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கும் வகையில் பாடலை பெரிய அளவில் ஹிட் ஆக்கிவிட்டனர். மீண்டும் விஜயகாந்த். செந்தூர பாண்டி படத்தில் விஜயை அறிமுகப்படுத்திய விஜயகாந்த் எஸ். இ. சந்திரசேகர் இயக்கத்தில் சுமார் பதினேழு படங்களில் நடித்துள்ளார். கோட் படத்தில் ஏகப்பட்ட சர்ப்ரைஸ்களை கொண்டு வரும் முயற்சியில் வெங்கட் பிரபு இயங்கி வரும் நிலையில், மீண்டும் விஜயகாந்தை ஏ ஐ தொழில்நுட்பம் மூலமாக கோட் படத்தில் கொண்டு வரப்போவதாக பிரேமலதா விஜயகாந்த் சமீபத்தில் அளித்த பேட்டியில் உறுதிப்படுத்தி உள்ளார். நோ சொல்ல முடியாது. வெங்கட் பிரபு இது குறித்து தன்னிடம் பேசியபோது விஜய் மற்றும் வெங்கட் பிரபுவுக்கு என்னால் நோ சொல்ல முடியாது. மேலும் கேப்டன் விஜயகாந்த் இடத்தில் இருந்துதான் நான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். சின்ன வயதிலிருந்து விஜய் மீது விஜயகாந்துக்கு ரொம்பவே பாசம் அதிகம். அவர் இருந்திருந்தால் நிச்சயம் தடை சொல்லி இருக்க மாட்டார். திருமணமாகி வந்ததிலிருந்து இளையராஜா மற்றும் கங்கை அமரன் குடும்பத்துடன் நெருங்கி பழகி வருகிறேன். ஏஐ மேஜிக் வெங்கட் பிரபுவை சிறுவயதிலிருந்தே தெரியும். விஜய்க்கும் வெங்கட் பிரபுவுக்கும் எப்போதுமே என்னால் நோ சொல்ல முடியாது. கேப்டனை ஒரு முக்கிய காட்சியில் ஏஐ மூலம் கொண்டு வர முயற்சித்து வருவதற்கு அனுமதி கேட்டனர். விஜயும் தேர்தல் முடிந்து வந்து என்னை சந்திப்பதாக கூறியுள்ளார் என பிரேமலதா சமீபத்திய பேட்டியில் கோட் படத்தில் விஜயகாந்தின் ஏஐ கேமியோ குறித்து ஓபனாக பேசியுள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.